எப்படி மூமெண்டம் பார்க்கறது, எல்லாம் வந்து இதில் தான் அடங்கியிருக்கு. support resistance, trendline, இதை மட்டும் நீங்கள் வந்து கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் நல்ல ப்ராஃபிட் பண்ணலாங்க, நல்ல ப்ராஃபிட் பண்ணலாம். நான் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறேன், உங்களால் கண்டிப்பாக பண்ண முடியும். ஆனால் ஆறு மாதம் எனக்காக நீங்கள் ஒதுக்கணும். ஒரு ட்ரேடு கூட பண்ண முடியாது. இதில் என்ன அட்வான்டேஜ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் பொழுதுனிக்கும் ட்ரேடு எடுக்க மாட்டீங்க. ஆறு மாதமாக நீங்கள் சார்ட்டை பார்க்குறீங்க, ஆனால் ட்ரேடே பண்ணல. அப்போ உங்களுக்கு வந்து என்ன என்ன தெரியுது? லைவில் வந்துட்டு நீங்கள் வந்து support resistance வரைஞ்சிட்டு இந்த மாதிரி வருவான் அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க. மார்க்கெட் முடிஞ்ச உடனே வந்து அன்றைக்கி என்ன நடந்ததுன்னு டாக்குமெண்ட் பண்ணுறீங்க. நான் இந்த ட்ரேடெல்லாம் எடுத்து இந்த நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குதுங்க. நம்ம ட்ரேடிங் வியூலேயே வந்து பேப்பர் ட்ரேடிங்லாம் வந்து கொண்டுட்டு வந்துட்டாங்க. நீங்கள் ரியலாகவே ஒரு எக்ஸ்பீரியன்ஸாகவே வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி வந்து பண்ணி பாருங்கள். எப்போது? மூணு மாதம் கழிச்சு. ஆனால் மூணு மாதம்னாச்சும் நீங்கள் அப்சர்வ் பண்ணுங்கள். அப்போ நீங்கள் சராசரி ட்ரேடர் தான் நான் அப்படின்னா நீங்கள் பாட்டு கண்டபடி இஷ்டப்படிக்கும் நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதான், லாஸ் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதான். நீங்கள் திறமையான ட்ரேடராக மாறணும். அதுக்காக தான் இந்த சேனல். அவ்வளோதான். அதை நோக்கி தான் நம்ம இந்த சேனலில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். யாரும் வந்து எனக்கு banknifty சார்ட்டு சொல்லிக் கொடுங்க, nifty வந்து இன்றைக்கி என்ன நடந்தது சொல்லுங்கள், அதை நானாக ஃப்ரீயாக இருக்கும்போது போடுறேன், ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் என்னது? இந்த சப்போர்ட்டுக்கு வரும்போது எப்படி வர்றான், எப்படி போகிறான், எத்தனை தடவை சப்போர்ட் எடுத்தான், எத்தனாவது தடவை சப்போர்ட்டை வந்து பிரேக் பண்ணுறான், அப்போ பிரேக் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன சிக்னல்லாம் காட்டுறான் நம்மளுக்கு, சப்போர்ட் எடுக்கும்போது என்ன சிக்னல் காட்டுறான். உடனே மெசேஜில் வந்துட்டு சார் அந்த சிக்னல் கேண்டெல்லாம் எனக்கு சொல்லிக் கொடுங்க. ஐயா நீங்கள் கற்றுக்கோங்க. நூறு விதமான நீங்கள் அந்த இடத்த நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா நீங்களே கற்றுப்பீங்க. நான் சொல்லி தர்றதுல பிரயோஜனமே இல்லை. கண்டிப்பாக இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சார்ட்டில் வந்துட்டு அதெல்லாம் எப்படி நடக்குதுன்னு வந்து சொல்கிறேன் நான். சரி வாங்க, இப்போது நீங்கள் ஆஸ் எ ட்ரேடராக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நூறுரூவாய்க்கு ஒரு விஷயத்தை வாங்கணும், நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கணும். ஸோ that நீங்கள் ஐம்பது ரூபா ப்ராஃபிட் வந்து பண்ணிடுவீங்க. அதானே ட்ரேடிங்கு. ஆனால் நீங்கள் நூறுரூவாய்க்கு வாங்கணுன்னா ஐம்பது ரூபாய்க்கு போயிடுது, லாஸ் ஆகிடுது ஐம்பது ரூபா. ஸோ இந்த இடத்த நீங்கள் வந்துட்டு இதை இதை தான் நீங்கள் சரி பண்ணணும் அப்படின்ட்டு சுற்றி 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 வர்றீங்க. இதை சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா ட்ரேடிங்கில் ப்ராஃபிட் பண்ணலாம். இதை எப்படி சரி பண்ணுறது? அப்சர்வ் பண்ணணும், கவனிக்கணும், கவனிக்கணும். நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், கவனிக்கணும், கவனிக்கணும். என்ன நடக்குது சின்ன சின்ன விஷயங்களை கவனிக்கணும். சார்ட்டில் போய் நான் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நான் சொல்லுவேன், ஓ இப்படி தான் பார்க்கணுமா அப்படின்னு நீங்களே கற்றுப்பீங்க பாருங்கள்.
சரி, ஒரு சினாரியோ எடுத்துப்போம். ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. ஏன்? ப்ரீவியஸாக இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்துருக்குது. சப்போர்ட் எடுத்துகிட்டு ப்ரைஸு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போய் நூற்றம்பது ரூபாய்க்கு போயிருக்குது. இதை நீங்கள் பார்த்துட்டீங்க. இது ஒரு சப்போர்ட் கீழே வரைஞ்சிட்டிங்க, மேலே ஒரு ரெசிஸ்டன்ஸுன்னு சொல்லிட்டு மேலே வரைஞ்சிட்டிங்க. இப்போ ப்ரைஸ் வந்து என்ன பண்ணுது, இந்த இடத்துலேருந்து கீழே வந்துக்கிட்டு இருக்குது. கீழே வந்துக்கிட்டு இருக்கு. இந்த இடத்துல நீங்கள் பார்க்குறீங்க மார்க்கெட்டை மார்க்கெட்டை இந்த இடத்துல தான் பார்க்குறீங்க. வந்தீங்க, சிஸ்டம் ஆன் பண்ணீங்க, இந்த இடத்துல பார்க்குறீங்க. சூப்பர், ஐம்பது ரூபாய்க்கு வந்ததுன்னா நான் வாங்க போகிறேன். எப்படி ஐம்பது ரூபாய்க்கு வந்தால் நான் வாங்க போகிறேன்? ஏன்? ப்ரீவியஸாக சப்போர்ட் எடுத்துருக்குது. நான் சப்போர்ட்டில் இந்த சப்போர்ட்டை பிரேக் பண்ணி கீழே போச்சுன்னா நான் வந்து எக்ஸிட் பண்ணிடுவேன். பட் ஆனால் என்னோடய டார்கெட் என்னது? நூற்றம்பது. ஓகே, நீங்கள் இவ்வளோ நாளாக ஆறு மாதமாக அப்சர்வ் பண்ணிட்டீங்க, ஆறு மாதமாக இந்த விஷயத்தை கற்றுக்கிட்டீங்க. அப்போ ஃபஸ்ட்டு ட்ரேடு நீங்கள் உள்ளே வந்து போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ ப்ரைஸ் வந்து இப்போ இந்த இடத்துல ஒரு குட்டி சப்போர்ட்டு ஏற்கனவே மேலே போகும்போது சப்போர்ட் எடுத்துகிட்டு போயிருக்குது. இந்த இடத்துல நீங்கள் பை பண்ணுவீங்களா? Will you buy here? No. ஏன்? உங்கள் டார்கெட் ஐம்பது ரூபா தான். ரெண்டு நாள் ஆச்சு, இங்கே வந்து ஒரு நாள் ஆச்சு, இங்கே வந்து ரெண்டு நாள் ஆச்சு. நான் ரெண்டு நாளாக ட்ரேட் பண்ணாமல் எப்படி நான் என் கையை கட்டிக்கிட்டு உட்காந்துருவேன்? அந்த ஆறு மாதத்தில் உங்களுக்கு அதெல்லாம் ட்ரெயின் ஆகிடும். ட்ரேடு வந்தால் தான் எடுப்பீங்க, இல்லைனா இந்த மாதிரி ட்ரேட்லாம் நீங்கள் எடுக்கவே மாட்டீங்க. அதனால தான் நான் உங்கள்கிட்ட ஆறு மாதம் டைம் கேட்குறேன். அப்போ மேலேருந்து ப்ரைஸு ஐம்பது ரூபாய்க்கு வந்தால் வாங்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க. ப்ரைஸ் வந்து கட கட கடன்னு இந்த இடத்துல கீழே வருது. எவ்வளோ? அறுபது ரூபா. வாங்கிடுவீங்களா? வாங்க மாட்டீங்க. ஏன்னா ஐம்பது ரூபாய்க்கு தானே வாங்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணி வச்சுருக்கீங்க. ப்ரைஸ் மேலே போயிடுச்சு. அச்சோ, மேலே போயிடுச்சே, என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது, விட்டுட்டுமே. சசி வேறு சப்போர்ட்டுக்கு வந்தால் தான் வாங்கணுன்னாரு. அறுபது ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன்னா என்னத்துக்கு எழுபது ரூபாய்க்கு நான் வந்து ப்ராஃபிட் பண்ணியிருந்திருப்பேன். அப்படி தானே?
இது தொடர்பான முழு வீடியோவும் நீங்கள் பார்க்கணுமா? Full video link in description. அதாவது டிஸ்கிரிப்ஷன், இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் போனீங்க அப்படின்னா இந்த வீடியோவுடைய லிங்க் இருக்குங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா முழு வீடியோவும் நீங்கள் வந்து பார்க்கலாம். இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.